marutisuzuki நிறுவனத்தோட புகழ்பெற்ற கார் மாடல்களை ஒன்று தான் grandvitara. இது ஒரு எஸ்யூவி ரக கார் மாடல். இந்த கார் மாடல் இந்தியாவில் பெட்ரோல் மற்றும் சிஎன்ஜின்னு ரெண்டு விதமான ஆப்ஷன்களையும் விற்பனைக்கு கிடைக்குது. இந்த ரெண்டிற்கும் இந்தியர்கள் மத்தியில மிக சிறப்பான வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரியான சூழல்ல marutisuzuki நிறுவனம் இந்த காரோட விற்பனை வரவேற்பை ரெட்டிப்பாக்கும் நோக்குல தற்பொழுது புதிய சிறப்பு பதிப்பை அதுல இணைச்சிருக்காங்க. குறுகிய நாட்களுக்கு மட்டுமே விற்பனைக்கு கிடைக்கும் இருக்கும் இந்த car model Grand Vitara Domination Limited Edition என்னும் பெயர்ல சந்தைக்கு விற்பனைக்கு கிடைக்கும். ஆல்பா, ஜெட்டா மற்றும் டெல்டா ஆகிய வேரியண்ட்டுகளை மட்டுமே இந்த சிறப்பு பதிப்பு விற்பனைக்கு கிடைக்குது. வரும் விழா காலத்தை முன்னிட்டே இந்த சிறப்பு பதிப்பை marutisuzuki விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. பொதுவாகவே விழா காலத்துல அதிக எண்ணிக்கையில புது கார்கள் விற்பனையாகும். இந்த நிலையில கருத்தில் கொண்டு இந்த சிறப்பு பதிப்பு களமிறக்கப்பட்டு இருக்கு. வழக்கமான கிராண்ட் விட்டாராவை காட்டிலும் சற்று அதிக கவர்ச்சியான லுக்கு கொண்டதா மட்டுமே இந்த சிறப்பு பதிப்பு இருக்கு. கிராண்ட் விட்டாராவின் வெளிப்புறத்தை அழகுபடுத்தும் விதமா புதிய பக்கவாட்டுல படிக்கட்டு, பின் பக்கத்துல ஸ்கிட் பிளேட்டுகள், பக்கவாட்டு பாடி மோல்டுகள் மற்றும் டோர் விஷர்கள் ஆகியவை வழங்கப்பட்டிருக்கு. இந்த காரோட வெளி பக்கம் மட்டும் இல்லாம உட்பக்கமும் மிகுந்த அழகிற்கு உட்படுத்தப்பட்டு இருக்கு. அந்த வகையில ரெண்டு வண்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட இருக்கை கவர், அனைத்து கால சூழலுக்கும் ஏற்ற த்ரீ டி மேட்டுகள் மற்றும் இன்டீரியரை கூடுதல் அழகாக்கும் ஸ்டைலிங் கிட் ஆகியவையும் இந்த சிறப்பு பதிப்புல வழங்கப்பட்டிருக்கு. இத்தகைய சிறப்போடே இந்த grandvitara எடிஷன் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கு. இது வழக்கமான வேரியண்ட்டை காட்டிலும் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் கூடுதல் விலையில விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த சிறப்பு பதிப்பானது இந்த மாதம் இறுதி வரைக்கும் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. மாருதி சுசுகியோட நெக்ஸா ஷோரூம் வாயிலா இந்த கார் விற்பனைக்கு கிடைக்கும். காஸ்மெட்டிக் மாற்றத்தை தவிர வேற எந்த மாற்றமும் இந்த கார்ல marutisuzuki செய்யல. சோ வழக்கமான கிராண்ட் விட்டாரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் அதே motor தான் இந்த கார்லயும் இடம்பெற்றிருக்கும். இந்த இன்ஜின் அதிகபட்சமா நூத்தி ரெண்டு பிஹெச்பி பவரையும் நூத்தி முப்பத்தி ஏழு என்எம் டார்க் ஆற்றலையும் உருவாக்கும் திறன் கொண்டதா இருக்கு. சிஎன்ஜி ஆப்ஷன்லயும் இதே motor தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சோ சற்று குறைவான ஆற்றலை வெளியேற்றும். அந்த வகையில எண்பத்தி ஏழு பிஹெச்பி பவரையும் நூத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு என்எம் டார்க் ஆற்றலையும் அது உருவாக்கும். இந்தியாவில் பெஸ்ட் செல்லிங் கார் மாடல்களை ஒன்னா grandvitara இருக்க இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் காரணமா இருக்கு.